ஹலோ, நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா,
ஹாய். இப்போ நான் இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா, மேலே வந்து ஒரு காட்டேஜ் இருக்குது, அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அது வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் அங்கே சுற்றி பார்க்க விடுவாங்களான்னு தெரியல. சுற்றி பார்க்க விடலாட்டி பரவாயில்ல, அந்த சைடில் ஆனால் சூப்பராக இருக்கும். அங்கேருந்து பார்த்தோன்னா ஹோல் வியூவே சூப்பராக தெரியும். நான் அதை வந்து இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் போயிடுவோம்.
அப்புறம் வந்து எல்லாம் காட்டில் வந்து எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. அதான் கொழுந்து பறிச்சிட்ருக்குறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணிக்கெல்லாம் வந்து எல்லோரும் காட்டில் இருக்கணும். அது எவ்வளோ தூரத்து காடாக இருந்தாலும் கரெக்டாக எட்டு மணிக்கெலாம் அங்கே போயிடுவாங்க. எங்கள் அத்தையெல்லாம் எவ்வளோ நாள் சாப்பிடாம கூட வேக வேகமாக காட்டுக்கு போவாங்க.
இப்போது பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஒரு காட்டெருமை நிற்கிது. பக்கத்துலலாம் போய் பார்க்க முடியாது. ஆனால் இங்கே நானே கொஞ்சம் காட்டாதீங்க, கொஞ்சம் ஜூம் பண்ணி தான் காட்டுறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆ போகலாம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் எங்கள் எஸ்டேட்டோட வந்து ஒரு ஆஃபீஸ். மஸ்டர்னு போட்டிருக்காங்களா, இங்கே தான் எல்லோரும் காலையில் எல்லா சூப்பர்வைசரும் வந்து இங்கே தான் காலைல சைன் போட்டுட்டு போவாங்க. சூப்பர்வைசர் வந்து கரெக்டாக ஒரு ஏழே முக்கால் ஏழரை மணிக்கெலாம் வந்து இங்கே வந்துடுவாங்க. வந்து சைன் போட்டு தான் அப்புறம் அவங்கவுங்க எல்லோரும் அவங்க கொடுத்த.
இங்கே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரி பிளாஸ்டிக்லாம் இங்கே ஆக்சுவலாக யூஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப க்ளீனாக இருக்கும் ஊர். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எப்போ வந்தாலும் இங்கே ஒரு ஒன் வீக் இங்கே அப்படி ஸ்டே பண்ணிட்டு தான் நாங்கள் போவோம்.
உடைக்கலாம் மேலே விட்டு
ரொம்ப ஒரு அழகான ஊர். அமைதியாக தனிமையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ஒரு சூட்டான ஒரு இடம். கண்டிப்பாக நீங்களே எங்கள் ஊருக்கு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மரம் பெண்டாகி கிடக்குல. இது வந்து ஆக்சுவலாக வந்து இந்த மரத்துக்கு வந்து வயசு நூறு வயசு ஆகுதான். ஒரு காற்று அடிச்சதுன்னு நினைக்கிறேன் சம்திங். ஆனால் மரம் எப்படி சாஞ்சு போயிருக்குன்னு பாருங்க. ஆனால் ரொம்ப வருஷம் பழமையான மரம். அங்கே இருக்கிற எல்லா மரம் மரமுமே பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் வந்து வாழ்ந்த மரங்கள் எல்லாமே. சவுக்கு மரம் தானே இதெல்லாம், சவுக்கு மரம் இது எல்லாமே.
ம்
அப்புறம் வாங்க உங்களுக்கு நான் மிளகு செடி எப்படி எங்கே இருக்குன்னு காட்டுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் மிளகு செடி. இந்த பாருங்க, வந்து வெத்தலை கொடி மாதிரி தான் இருக்கும். ஆனால் மிளகு செடி இருக்கும், மிளகு இருக்கும் இதில். மிளகு இப்போ ஒன்றும் இல்லை இந்த மிளகு செடி.
இந்த கொய்யாப்பழம் பண்ணிட்டு வரேன்.
ஸோ நாங்கள் இங்கே மேலே வந்துட்டோம். இதுதான் வந்து வியூ பாயிண்ட்டு. இங்கேருந்து பார்த்தோன்னா ஹோல் ஊரே நல்லாவே தெரியும். ஒட்டுமொத்த ஊர் சூப்பராக தெரியும். நான் உங்களுக்கு காட்டுறேன்.
தெரியுதுங்களா? ரொம்ப அழகாக இருக்குது இங்கே பார்க்குறதுக்கே. ஹஸ்பண்ட் வந்து கொய்யாப்பழம் பறித்து சாப்பிட்றாரு. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வியூவு. மேலே அந்த காட்டேஜில் கேட்டோம் உள்ளே வீடியோ எடுக்க முடியுமான்னு. அங்கே கெஸ்ட்டு தங்கியிருக்காங்களாம். ஸோ அதனால் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் இது காட்டுறேன் உங்களுக்கு.
ஸோ இதுதாங்க எங்கள் ஊர். இதுதான் ஆக்சுவலாக அந்த ஊரில் இருக்கிற லாஸ்ட் வீடியோன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் எப்போ இங்கே வருவேன்னு தெரியல. ஆனால் வந்தால் கண்டிப்பாக இந்த காட்டேஜுக்கு பெர்மிஷன் வாங்கி உள்ளே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் கண்டிப்பாக காட்டுவேன். நான் ஆனால் நான் போய் பார்த்துருக்கேன், ஸ்டே பண்ண போல், சும்மா உள்ளே பார்க்குறதுக்காக போயிருக்கேன். உள்ளேயே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளேயே கார்டன்லாம் வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு தனி வீடு மாதிரி நமக்கு கொடுத்துருப்பாங்க. நிறைய பெட், நிறைய ரூம் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிம்மு ஜிம்மெல்லாம் உள்ளே வச்சுருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன ரெண்ட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். எப்படியும் வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்கும் பெர் டேக்கு வந்து. ஆனால் உள்ளேயே ஃபுட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. இதுதான் அந்த காட்டேஜ். அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் தூரம் அப்படி மேலே சறுக்கு மாதிரி இருக்கும். அதில் அப்படியே ஏறி போய் காமிக்கணும். வெளியேருந்து பார்க்க தான் கொஞ்சம் நல்லா இருக்காது, ஆனால் உள்ளே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Malar ninety sixக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.